மோசமான கொள்கை போல, இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் வெறுக்கப்படத்தக்கவர்கள் போல, இவர்கள் யாரிடமும் ஒட்டி உறவாட மாட்டார்கள், தனியாக ஒதுங்கி இருப்பார்கள் என்று பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அப்ப நாம செய்ய வேண்டியது என்ன? பிற மக்கள் மத்தியிலே இந்த மார்க்கத்தினுடைய கொள்கையை கொண்டு செல்ல வேண்டும். இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்தினுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மக்கள் மத்தியிலே வாழ்ந்தார்கள்? பிற சமூக மக்கள் இல்லாத பகுதியில வாழ்ந்தார்கள் இல்ல, அவர்கள் வாழ்ந்த பகுதியில் கூட யூதர்கள், கிறிஸ்தவர்கள் போன்ற பிற மக்களும் வாழ்ந்தார்கள், பிற கொள்கையை பின்பற்றக்கூடிய மக்களும் வாழ்ந்தார்கள். அந்த மக்கள் மத்தியில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மத நல்லிணக்கத்தை பேணக்கூடிய வகையிலே, சமூக நல்லிணக்கத்தை பேணக்கூடிய வகையிலே வாழ்ந்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய அரசாங்கம் இருக்கின்றது, அன்றைய காலகட்டத்திலே மிகப்பெரிய வல்லரசு, நம்பர் ஒன் வல்லரசு என்று சொல்லக்கூடிய வகையிலே மிக பலம் வாய்ந்த, வலிமை வாய்ந்த அரசாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அரசாங்கம் இருந்தது. அந்த அரசாங்கத்தினுடைய அதிபராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அரண்மனை, அரண்மனை என்ன பெரிய மாட மாளிகை நினைச்சிடக்கூடாது, குடிசைதான், பள்ளிவாசல் தான் அவங்களுடைய அரண்மனை. அதில் அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த வழியாக ஒரு யூத மதத்தினுடைய சேர்ந்த ஒரு மனிதனுடைய பிரேதம், டெட் பாடி கொண்டு செல்லப்படுகிறது. இன்னைக்கு அப்படி கொண்டு செல்ல முடியுமா? ஒரு சமூகத்தினுடைய தெருக்களிலே இன்னொரு சமூகத்தினுடைய உடலை, சவத்தை கொண்டு செல்ல முடியாது. கொண்டு செல்வதற்கு முயற்சித்தாலே பெரிய கலவரம் வெடிக்கும், பெரிய பிரச்சனைகள் ஏற்படும், போலீஸ் குவிக்க வேண்டி வரும். அப்படிப்பட்ட நிலைகள்லாம் இன்னைக்கு காண முடியாது. இன்றைக்கு நாகரிகத்தின் உச்சத்தை அடைந்த சமூகம் என்று நாம் மேம்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை அனுசரித்து போக முடியல. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பான்மையான சமூகமாக இருக்கின்றார்கள், ஒரு நாட்டினுடைய அதிபராக இருக்கின்றார்கள். தலைமை பீடமாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல் வழியாக இன்னொரு சமூகத்தினுடைய, எதிரி சமூகத்தினுடைய ஒரு பிரேதம் அந்த வகையாக கொண்டு செல்லப்படுகிறது, அந்த வழியாக கொண்டு செல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கவில்லை. அந்த பிரேதம் இந்த வழியாக கொண்டு செல்லக்கூடாது, எங்களுடைய பள்ளிவாசல் வழியாக நீங்க கொண்டு செல்லக்கூடாது என்று தடுக்கவில்லை, எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதற்கு மாறாக மரியாதை செலுத்துகிறார்கள், எழுந்து நிற்கின்றார்கள். உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனுக்கு எழுந்து நிற்க கூடாது. ஒரு மனிதன் உயிரோடு நிற்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு மரியாதை செலுத்துவதற்கு எழுந்திருப்பதை இஸ்லாம் ஆதரிக்கல. ஆனால் இறந்த ஒரு உடல் கொண்டு செல்லப்படும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நிற்கின்றார்கள். பக்கத்தில் இருந்த ஒரு தோழர் சொல்கிறார், யார சொல்லா, இது நம்மால் உடம்பு கிடையாது, நம்மால் பாடி இல்ல, இந்த சவம் வந்து ஒரு யூதனுடைய சவம், இதற்கு போய் எழுந்திருக்கிறேன் கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், அதுவும் ஒரு மனிதனுடைய உடல் தானே, ஒரு மனிதனுடைய உயிர் இருந்த உடல் தானே என்று அந்த இடத்திலே அவர்கள் அந்த மனிதன் அந்த சஹாபிக்கு தோழருக்கு அறிவுரை சொல்கிறார்கள். அப்ப பிற சமூக மக்கள் மத்தியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள்? ஒரு இறந்த உடல் கொண்டு செல்லும் பொழுது கூட மரியாதை செலுத்தியிருக்கின்றார்கள், அதை எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, அந்த இடத்தை சண்டை சச்சரவில் ஈடுபடவில்லை. இப்படிதான் பிற மக்கள் மத்தியில் ரசூலுல்லாஹ் வாழ்ந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு காலகட்டத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது?
யாரோ ரெண்டு பேர் மூணு பேர் ஏதாவது ஒரு தவறான செயலில் ஈடுபட்டா, ஒரு தீவிரவாத போக்கில் ஈடுபட்டாங்கன்னு சொன்னா அந்த சமூகத்தையே பாதிக்கப்படக்கூடிய வகையில பெரிய பெரிய பிரச்சனைகள் உண்டாயிருது. அந்த சமூகத்தின் மீதே கட்டவிழ்த்து விடப்படுகிறது பிரச்சனைகள். அரசு அரசு எந்திரங்களா இருந்தாலும் சரி, பெரும்பான்மை சமூகமா இருந்தாலும் சரி, ஒரு சிறுபான்மை சமூகத்தினுடைய யாராவது ஒருத்தர் ஏதாவது சின்ன சச்சரவில் ஈடுபட்டால் கூட அதை பெரும் பிரச்சனையாக உருவெடுக்க வைத்து அதை கலவரமாக மாற்றக்கூடிய நிலைமை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். ஆனா அந்த சமூகம் அதை ஆதரிக்காவிட்டாலும் சரி, அந்த சமூகத்தினுடைய கொள்கை வந்து அதற்கு உடன்பாடு இல்லாவிட்டாலும் சரி, இந்த நிலைமைக்கு போகிற காரணம் என்ன? இஸ்லாமிய சமூகம் வந்து தங்களுடைய கொள்கைகளை, அந்த சட்டத்திட்டங்களை மக்கள் மத்தியிலே எப்படி எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அப்படி கொண்டு போய் சேர்க்கல. பள்ளிவாசல்ல ஒரு காட்டு அரபி சிறுநீர்